ஹலோ எவ்ரிவன், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து CANARA BANK மூலமாக நடத்தக்கூடிய கிராமப்புற சுய வேலை பயிற்சி நிலையத்தில் ஜூலை டு ஆகஸ்ட் மந்த்துக்கு நம்ம ஃபோர் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் மெக்கானிக்கல் பேசிக்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்றுக்க முடியும். அதுக்கான ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மொத்தம் 30 நாள் கோர்ஸ். செகண்ட் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் கல்டிவேஷன். ஒரு காளான் வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து நீங்கள் கற்றுப்பீங்க. அந்த காளான் மூலியமா அடிஷனலாக நீங்கள் என்ன கற்றுக்க போறீங்கன்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் எப்படி நம்ம மேக் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் இதில் ஈஸியாக கற்றுக்கலாம். அது மொத்தம் 10 நாள் கோர்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்து மூணாவது கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா four wheeler driving. Four wheeler driving வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கூட நாலேஜ் இல்லையா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக் வந்து எல்லா ட்ரைனிங் நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். 30 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் வீலர் டிரைவிங் பண்ணுறதுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து ஃபோர்த் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா cellphone service and repairing. Cellphone சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர்ல இருந்து சாஃப்ட்வேர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து நீங்கள் எல்லாமே கற்றுக்கலாம். நாலு ட்ரைனிங்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்டே இருக்குது. ரெண்டு விதமான சர்டிஃபிகேட் நம்ம இஷ்யூ பண்ணுறோம். CANARA BANK மூலியமா நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். ஸ்கில் இந்தியா சர்டிஃபிகேட்டும் இஷ்யூ பண்ணுவோம். இது மூலியமா உங்களுக்கு வருமான வாய்ப்பு ஏர்ன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்கும். மேலும் Contact நம்பர் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஃபோன் மூலியமா கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் கேதர் பண்ணிக்கலாம். வாங்க, இலவசமாக ட்ரைனிங்கும் பழகிட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணலாம்.